அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, எனக்கு தூக்கமே வரலையே, நான் தூக்கம் வர நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தூக்கம் வராதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போது எனக்கு தூக்கம் வரலை, இன்றைக்கி நான் தூங்கின மாதிரியே இல்லை, இன்றைக்கி நான் தூக்கமே வரல, இந்த மாதிரி கவலைப்படுறவங்களுக்கு ரெண்டு மூணு டிப்ஸ் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக தூக்கம் வரும். எப்படி சொல்லிட்டு பார்த்தா, இப்போது நம்மளுடைய மகிழ்ச்சியான விஷயம் இருந்துச்சுன்னா அது நமக்கு தூக்கம் வந்து வந்துடும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏதோ சோகமாக வந்து இருந்தால், ஓகேங்களா, ஏதோ நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏதோ நம்ம ஏதோ தாட்ஸ் ஏதோ இருந்துச்சுன்னா, கடனை கட்டணுமே, இல்லை இதை படிக்கணுமே, இல்லை நம்ம நான் இதுக்கு நான் நாளைக்கு வேலைக்கு போகணுமே, அங்கே போனால் என்ன பண்ணுறது, நான் இன்டர்வியூ போனால் என்ன பண்ணுறது, அப்புறம் நாளைக்கு அந்த அந்த இடத்துக்கு போகணுமே, இந்த இடத்துக்கு போனால் என்ன சொல்லுவாங்க, இவங்க இப்படி பண்ணால் என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளால தூக்கம் வராது. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே நம்ம பாசிட்டிவ் தாட் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இடத்துக்கு நம்ம போகிறோம், அந்த இடத்துல கண்டிப்பாக எனக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, இல்லை நாளைக்கு அந்த இடத்துல போய் நான் கண்டிப்பாக எனக்கு அச்சீவ்மெண்ட் இருக்குது, நாளைக்கு எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறேன், நான் பிடிச்ச ஆளுங்களை பார்க்க போகிறேன், இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக தூக்கம் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா நான் பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்கிறோம், பிடிச்ச பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு தூக்கம் வந்துடுது. பிடிக்காத விஷயத்தை நம்ம அதை எண்ணும் போது நமக்கு தூக்கம் வர்றதில்லை. இது முதல் பாயிண்ட். ஓகேங்களா? இப்போது செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம படுக்கிறோம், நம்ம ஃபுல்லாக வயிறு முட்டை நம்ம நம்ம சாப்பிட்டு நம்ம தூங்கிடுறோம். இப்போது நம்ம படுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பரண்டு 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 போட்டு படுக்கிறோம். சரிங்களா? இப்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக படுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மூச்சு வந்து என்னென்னா நம்ம கரெக்டாக வந்து என்ன ஃப்ளோ ஆகுது. ஓகேங்களா? நம்மளுடைய லங்ஸுக்கு வந்து என்னன்னா மூச்சு கரெக்டாக போயிட்டு வருது. இதே நீங்கள் குப்புறப்படுத்து பாருங்களேன், குப்புறப்படுத்த பார்க்கும்போது நம்மளுடைய அந்த அந்த மூச்சு விடுற பகுதி வந்து என்ன அழுத்தப்படும். ஓகே, மூச்சு விடுற பகுதி அழுத்தப்படும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் தூக்கம் வரும். ஆனாலும் அது இந்த ஆஸ்துமா வீசிங் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த மாதிரி பொசிஷன் வந்து அதிகமாக படக்கூடாது. சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படுக்கிறது மூலம் உங்களுக்கு தூக்கம் வந்து என்னன்னா சீக்கிரம் வந்துடும். சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னால் தூங்க போகிறதுக்கு முன்னால் நீங்கள் வயிறு முட்டை சாப்பிடணும்னு சொல்லிட்டுலாம் இல்லை, நீங்கள் முக்கால் பாதி முக்கால் வயிறு நீங்கள் சாப்பிட்டு அப்போ நீங்கள் தூங்கினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் அந்த நாளில் வந்து என்னென்ன செஞ்சீங்களோ, ஓகேங்களா, நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ, இப்போ காலையில் எழுந்ததுலேருந்து நீங்கள் நைட்டு தூங்குற வரைக்கும் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதே வந்து என்னென்னா உங் உங்களால் தூக்கம் வந்துடும். பொதுவாக டீச்சருங்க பாடம் எடுக்கும்போது கண்டிப்பாக தூக்கம் வரும் யாராக இருந்தாலும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க கிளாஸ் வந்து என்னென்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிக்கிறாங்க, அதுக்கப்புறம் சிதறடிக்கப்படுறாங்க அவங்க மனசை. ஓகேங்களா? இதனால சிதறடிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது வந்து என்னென்னா அது தூக்கம் வந்துடுது. சரிங்களா? ஒரு இதை நம்ம ஆழ்ந்து கவனிக்கும் போது நம்ம அதை பிடிக்காத விஷயத்தை வந்து இருக்கும்போதும் சில டைம் வந்து என்னென்னா நமக்கு தூக்கம் வரும். சரிங்களா? பிடிக்காத விஷயம்னா நம்ம அதை ஆர்வத்தோடு நம்ம எடுக்கும்போது அது நமக்கு தூக்கம் வரதில்லை. அதே ஆர்வம் இல்லாமல் நம்ம அதை வந்து எடுக்கும்போது அது நமக்கு தூக்கம் வருது. சரிங்களா? இப்போது நம்ம வந்து என்னென்னா, இப்போது நம்ம தூக்கத்தை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னா, நம்ம இந்த ஓபியம் இருக்குது தெரியுங்களா? இந்த ஓபியம்னா இந்த கசகசா, இந்த கசகசா வந்து எடுத்து நீங்கள் பாலில் கலக்கி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னால் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தூக்கம் வரும். சரிங்களா? ஏன்னா அது வந்து என்னென்னா ஓபியாய்ட்ஸ். ஓகேங்களா? ஓபியாய்ட்ஸ் வந்து இது இருக்கனால அதை நீங்கள் கசகசா வந்து எடுத்து நீங்கள் இல்லை கொஞ்சம் கசகசா, சரிங்களா, நிறைய எடுத்து போடக்கூடாது, ஒரு சின்ன ஸ்பூனில், ஓகே, சின்ன ஸ்பூனில் அதில் ஒரு பாதி பாதி எடுத்து நீங்கள் பாலில் கலக்கி நீங்கள் குடிப்பது மூலம் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால கூட உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் என்னென்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் காய்கறிகள், பழங்கள், இந்த கீரைகள் இந்த மாதிரி சொல்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரோக்கியமான உடல் நலத்தோடு நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லபடியாக தூக்கம் வரும். சரிங்களா? அதே மாதிரி தூங்குற டைமை என்றைக்கும் ஃபாலோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போது ஒரு நாளைக்கு வந்து என்னென்னா ஒம்பது மணி தூங்குவீங்க, ஒரு நாளைக்கு பதினொரு மணி தூங்குவீங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு மணி தூங்குவீங்க, திருப்பியும் ஒரு நாளைக்கு வந்து என்னென்னா ஒரு நாலு மணி தூங்குவீங்க, திருப்பியும் சம்மந்தமே இல்லாமல் மதியானம் தூங்குவீங்க. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் மதியானம் தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா அதே நாளே திருப்பி அடுத்த நாள் உங்களுக்கு அது ரெகுலேட் பண்ண வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா கண்காடியன் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போனா வந்து அந்த கண்காடியன் ரிதம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்துக்கு உண்டான கிளாக் வந்து ஒரு அலாரம். இது இந்த நேரத்தில் நான் எந்திரிக்கணும்னு நினச்சா அந்த நேரத்துக்கு எந்திரிச்சிரும். ஓகேங்களா? அதனால என்னன்னா கரெக்டான ரெகுலர் ரெகுலரான டைம் நீங்கள் தூங்குற டைம் வச்சுக்கோங்க. பத்து மணி பத்து டைம் பத்து மணிக்கு கரெக்டாக தூங்கிடுங்க. தூங்குறது மூலம் உங்களுக்கு அந்த தூக்கம் வந்து பிரச்சனை வந்து வராது. சரிங்களா? இப்போ எந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூங்கும்போது அந்த உடலோட டயர்டால நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் பலுவான நீங்கள் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். சரிங்களா? உடல் உழைப்பு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அளவு அளவுக்கு வந்து உறக்கமும் வரும். சரிங்களா? அதனால் உடல் உழைப்பை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி என்னைக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து நினைக்க என்னைக்கு இருக்க வந்து ஆரம்பிங்க. பாசிட்டிவ் இருக்கும் போது தான் உங்களுக்கு தூக்கம் வரும். நெகட்டிவாக வந்து இருந்தால் தூக்கம் வராது. சரிங்களா? அதே மாதிரி சரியான உணவு பழக்கம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையினால கூட உங்களுக்கு நல்லபடியாக தூக்கம் வரும். மன அமைதி பெறுங்க, மன நிம்மதி அடைங்க. தூ உறக்கமின்மை வந்து என்னென்னா நீங்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்பிக்கை. நன்றி.